Hi hello friends, welcome to my channel SAI KUTTYS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி திருநள்ளாறு கோயிலுக்கு தான் போகிறோம். காரைக்காலில் இருக்கிற திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஸோ நாங்கள் எல்லோரும் இப்போ ட்ரெயினில் போகிறதுக்கு ரெடியாகி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஸோ இங்கேருந்து ஒரு 1/2 அன் ஹவர் எங்கள் வீட்டுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஒரு 1/2 அன் ஹவர் ட்ராவல் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு இப்போ தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்திருக்கோம். இங்கேருந்து ஷார்ப்பாக 9:30க்கு ட்ரெயின் இருக்குது. ஆமாம், நைட்டு 9:30க்கு ட்ரெயின், மார்னிங் 4:30க்கெல்லாம் வந்து காரைக்கால் ரீச் ஆகிடும். ஸோ அங்கே அந்த அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். காரைக்கால் வந்து ஷார்ப்பாக 9:30க்கு வந்து ட்ரெயின் இருக்குது காரைக்காலுக்கு. இங்கேருந்து ஸோ இதுதான் அந்த ட்ரெயின். நாங்கள் வந்து இப்போ ட்ரெயினில் போக போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பஸ் ட்ராவல் பிடிக்கும், நிறைய பேருக்கு காரில் போகிறது பிடிக்கும். பட் எனக்கும் என் பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெயின் ட்ராவல்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க 2 பேரும் ட்ரெயின்னாலே ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க 2 பேருக்கும் எங்கே போனாலும் ட்ரெயினில் போகணும் அப்படின்னா சேஃபாக கூப்பிட்டு போகலாம், ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4:30க்கெல்லாம் வந்து காரைக்கால் வந்து ரீச் ஆயாச்சு. என் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து நடுவில் விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் இறங்குன உடனே அங்கேருந்து நேராக வந்து திருநள்ளாறு கோயில் பக்கத்தில் இருக்க அந்த தீர்த்த குளத்துக்கு தான் வந்தோம். ஸோ இங்கே ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, அங்கே போன உடனே நம்ம எண்ணெய் சேத்தாலாம் கொடுப்பாங்க. அதை வாங்கி தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை அங்கேயே கழட்டி விட்டுட்டு, ஸோ நம்ம புதுசாக ட்ரெஸ் போட்டுட்டு வரணும். அந்த அந்த போட்டு குளிக்கிற ட்ரெஸ் வந்து நம்ம திரும்ப வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஐதீகம் அங்கேயே வச்சுருப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸு வேஸ்ட்டு ட்ரெஸ்லாம் போடுறதுக்காக அந்த ஒரு பாக்ஸ் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே நாங்கள் அழகாக குளித்து ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போயாச்சு. அந்த கோயில் பக்கத்துலேயே ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் கோயில். ஸோ அங்கே வந்து நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் சிலைக்கு வந்து விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு அங்கே தேங்காய் வாங்கி தலையை சுற்றி அந்த தேங்காயை வந்து அங்கே உடச்சிட்டு தான் அங்கே நம்ம அந்த கோயிலுக்கே போகணும். இது வந்து ஒரு ஐதீகம், அது வந்து திருஷ்டி கழியும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம அங்கே பக்கத்தில் இருக்கிற சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ அந்த விநாயகர் கோயிலுக்கும் சனீஸ்வர பகவான் இருக்கிற கோயிலுக்கும் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து போயிட்டு சாமி பார்க்க கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் போன டைமில் வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை, அதனால் நாங்கள் சாமியை நல்லா ஃப்ரீயாக பார்த்தோம். ரொம்ப அழகாக தரிசனம் பண்ணிவிட்டு ஸோ அங்கே நெய் தீபம் ஏற்றிட்டு, அங்கே எதுக்கு நெய் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா, நம்ம நினச்சது நிறைவேறணுன்றது ஒரு ஐதீகம். ஸோ கோயிலில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அழகாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு, அங்கே ஒரு மாடு வந்துச்சு. என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அழகாக அதுக்கு பழம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.